வணக்கம். செல்வகுமாரின் பசிபிக் பெருங்கடலில் உருவாகி, அதாவது உலக வரலாற்றிலே பதிக்க இருக்கக்கூடிய ஹாங்காங்கை, அதாவது சீனாவின் சிறப்பு ஆட்சி பகுதி ஹாங்காங்கை தாக்க போகிற, ஹாங்காங்கை தாக்கி சீனாவின் தெற்கு கடலோரத்தை தாக்கி வியட்நாமை தாக்க போகிற மிக கோரமான புயல் குறித்த வானிலை முன்னறிவிப்பு. அங்கு வாழக்கூடிய தமிழர்கள் இருந்தால் இந்த அறிக்கையை அவர்களுக்கு முன்னெச்சரிக்கைக்காக வழங்கி கடுமையான முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை அவர்களுக்கு அறிவுறுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது பசிபிக் பெருங்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய ரகசா என்ற புயல் தற்பொழுது பிலிப்பைன்ஸுக்கு வட கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இப்பவே 5ஆம் நிலை, அதாவது கேட்டகரி 5 நிலைக்கு உருவாகிடுச்சு. இப்போ அதோட காற்றோட வேகம் பார்த்தீங்கன்னா 275 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கு. எவ்வளவு வேகம்? 275 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த புயல் உருவாகி இருக்கு. விட்டு விட்டு வீசக்கூடிய காற்று, தொடர்ச்சியாக வீசக்கூடிய காற்று 225 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கு. குறைந்தபட்ச காற்று 200க்கு குறையாமல் இருக்கிறது. அந்த புயல்ல தீவிரமடைந்து விட்டது. உலக வானிலையாளர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சற்று செயலிழந்து தான் கடக்கும் அது ஹாங்காங்கு, அதனால ஹாங்காங்கிற்கு தாண்டி தான் கடக்கும், ஹாங்காங்கிற்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எது எப்படியோ ஹாங்காங்கை தொட்டு தான் கடக்கும். ஹாங்காங் என்பது அதாவது உலக புகழ் வாய்ந்த மிகப்பெரிய நகரம், சிறப்பு அந்தஸ்து பெற்ற சீனாவோட மாநகரம். ஆகவே இந்த மாநகரத்திற்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவிலே, வரலாறு பதிக்கக்கூடிய அளவிலே ஒரே நேரத்தில் புயலும் வெள்ளமும் சுனாமியும், அதாவது சுனாமின்னு என்ன, அலை எழுச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் சீனாவோட தெற்கு கடலோரம் முழுவதுமே ஏற்படுத்த போகிறது. இதுவரைக்கும் பசிபிக் பெருங்கடலில் உருவாகி இருக்கு, பல புயல்கள் உருவாகி இருக்கு. அது எந்த நாட்டையும் கடக்காம சின்ன சின்ன தீவு, மக்கள் இல்லாத தீவுகளை கடந்து போயிருக்கு. ஆனா இப்போ உருவாகி இருக்கக்கூடிய இந்த ரகசா புயல் இதுவரைக்கும் கண்டிராத ஒரு பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஹாங்காங்கை தாக்கும் பொழுது கண்டிப்பா நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும். கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு பேசுபொருளை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஊடகங்களிலே குறைந்தபட்சம் 10-15 நாட்களுக்கு இதோட பேசு பொருளாக தான் உலகத்தில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அளவிற்கு இந்த புயலோட பாதிப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் அது கரை கடப்பதற்கு 2 நாள் தான் இருக்கு. இன்னும் 2 நாள், ஒன்றரை, இன்னும் வந்து 24ஆம் தேதி 23ஆம் தேதி கரை கடக்க போகுது. இன்னைக்கு தேதி 21 ஆயிடுச்சு. இன்னும் 1.5 நாள் தான் இருக்கு. எந்தவித முன்னெச்சரிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை ஹாங்காங்கில். ஆனால் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு சாதாரண புயலாக அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய கோர புயலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எப்படி கோர புயல்னா, வரக்கூடிய 23ஆம் தேதி இரவு 24ஆம் தேதி அதிகாலை சீனாவோட தெற்கு பகுதி ஹாங்காங்கை தாக்க போகுது. அதுக்கு முன்னாடி இன்றைக்கு பிலிப்பைன்ஸோட சின்ன சின்ன தீவுகளை தாக்க போகுது. ஆனால் அங்கும் மக்கள் வசிக்கிறார்கள், பாதிப்பு இருக்கும். ஆனால் அங்கெல்லாம் மக்கள் பெரிதாக இல்லை, பெரிய கட்டிடங்கள் இல்லை, ஆனால் மக்கள் நெருக்கம் இல்லை. ஆனால் மக்கள் நெருக்கம் மிகுந்த மக்கள் தொகை அதிகம் கொண்ட ஒரு மாநகரம்னா அது ஹாங்காங். இந்த ஹாங்காங்கை தாக்கக்கூடிய புயல் எவ்வளோ மழை பெய்ய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்தில் 100 சென்டிமீட்டர் மழை பெய்யும். புயல் கரை கடக்கும் பொழுது, கரை கடக்க நெருங்கும் பொழுது 3 மணி நேரத்தில் 100 சென்டிமீட்டர் பெய்யும். கடக்கும் பொழுதும் 3 மணி நேரத்தில் 100 சென்டிமீட்டர் பெய்யும். விலகும் பொழுதும் 3 மணி நேரத்தில் 100 சென்டிமீட்டர் பெய்யும். அப்போ கடக்க தொடங்கி கடந்து விலகும் வரைக்கும் எவ்வளோ மழை பெய்ய போகுதுன்னா 300 சென்டிமீட்டர் மழை பெய்ய போகுது. சர்ருன்னு ஏறும். கீழ்த்தளங்களை மூழ்கடிக்கும் வகையில், ஹாங்காங்கின் கீழ்த்தளங்களை மூழ்கடிக்கும் வகையில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு கோர புயலாக இந்த ரகசா புயல் தெரிகிறது. அதிகப்படியான கடல் நீராவியை எடுத்துக்கொண்டு வருகிறது. அதாவது இந்திய பெருங்கடலில் இருந்து அப்படியே ஆஸ்திரேலியா பகுதியிலிருந்தும் பசிபிக் பெருங்கடல் பகுதியிலிருந்தும் சுழன்று எடுத்துக்கொண்டு பெருவாரியான நீராவியை சுழன்று கொண்டு சுழன்று அள்ளிக்கொண்டு அது போய் ஹாங்காங்கில் ஏறப்போகிறது. அந்த நீராவி ஒட்டு மொத்தத்தையும் குளிர்விக்கும் வகையில் ரஷ்யாவிலிருந்தும் வடகொரியா, தென்கொரியா, சீனாவிலிருந்து அப்படியே குளிர்காற்று வர இருக்கிறது. அத்தனையும் குளிரவித்து அப்படியே மழையாக கொட்டப் போகிறது ஹாங்காங்கிலும் சீனாவின் தெற்கு கரையோர பகுதிகளிலையும். ஆக இதோட மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் ஒரு இரவிலே அதிகாலையில 300 சென்டிமீட்டர் மழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றை பொறுத்த வரைக்கும் 200 கிலோமீட்டருக்கு குறையாது, அதிகபட்சமாக 250 வரை இருக்கும். இப்பொழுது அது 275 கிலோமீட்டர் வேகத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது. ஆக 250 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாகவும் இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அலை எழுச்சி. சீனாவோட தெற்கு கரையோர பகுதிகளில் கடுமையான அந்த சுழன்று கொண்டு கரையேற போகிற அந்த புயல் அலையை அதிகமாக எழச் செய்யும். 6 மீட்டர்லேருந்து 9 மீட்டர் வரைக்கும் அலை எழலாம். 9 மீட்டர் அலைன்னா எவ்வளவு பாருங்க. நாம் வந்து 160 170 சென்டிமீட்டர் ஒரு மனிதன் இருக்கிறோம். ஆகவே எவ்வளவு 1.5 அடி, 1.5 மீட்டர், 1.75 மீட்டர் தான் நம்ம இருக்கிறோம். ஆக நம்மை விட 2 மடங்கு கூடுதலான அலை எழுப்ப போகிறது என்றால் அப்போ எப்படி இருக்கும் என்று பார்க்க வேண்டும். ஒரு மனிதனுடைய 3 மனிதன் உயரத்திற்கு மழை எழப்போகிறது. அப்போ என்ன ஆகும்? ஒரு சுனாமியாகத்தான் அது ஹாங்காங்கில் நுழையும். தெற்கு சீனா பகுதி முழுவதுமே அது சுனாமியாகத்தான் நுழைய போகிறது. ஹாங்காங் மட்டும் இல்லை, சீனாவோட தெற்கு பகுதி முழுவதும் அது தாக்கப் போகிறது. ஆகவே ஒட்டுமொத்த அலை எழுச்சி என்பது மிக கடுமையாக இருக்கும். மழை பொழிவும் 300 சென்டிமீட்டருக்கு குறையாமல் இருக்கும். அதே போல காற்றும் 200 கிலோமீட்டர் மணிக்கு 200 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும் என்பதுதான் இந்த உச்சபட்ச எச்சரிக்கை. இந்த புயலானது தொடர்ந்து ஹாங்காங்கை தாக்கிக் கொண்டே, சீனாவின் தெற்கு கரையை தாக்கிக் கொண்டே, சற்று செயலிழந்து கொண்டே வியட்நாமை தாக்கப் போகிறது. வியட்நாமை தாக்கும் பொழுது வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கும், அலையெழுச்சியும் இருக்கும், வெள்ளப்பெருக்கும் இருக்கும். ஆனால் அலையெழுச்சி என்பது குறைந்துரும், காற்றோட வேகம் குறையும் பொழுது வெள்ளப்பெருக்கு மிக கோரமாக இருக்கும். இருக்கும் தண்ணீரை எல்லாம், இருக்கும் மேகத்தை எல்லாம் போய் வியட்நாமில் கொட்ட போகுது. ஆக சீனாவிற்கும் வியட்நாமிற்கும், சீனாவின் சிறப்பு அந்தஸ்து பெற்ற மாநகரமாம் ஹாங்காங்கிற்கும், சீனாவின் தெற்கு பகுதி ஒட்டுமொத்த பகுதிக்கும் வியட்நாமிற்கும் கடுமையான ஒரு பாதிப்பை லாவோஸ் வரை, லாவோஸுக்கும் வியட்நாம் லாவோஸ் ரெண்டு பகுதிக்குமே சீனாவிற்கும் ஹாங்காங்கிற்கும் அதிகமாக கொடுக்க போகுது. ஹாங்காங்கை ஒட்டிய சீன பகுதிக்கும் ஹாங்காங்கிற்கு தான் மிக கோரமான பாதிப்பாக, வரலாறு படைக்கக்கூடிய பாதிப்பாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதனால நீங்க என்ன செய்யணும், அலை எழுச்சி அதிகமாக இருக்குங்கிறதுனால ஹாங்காங் அதன் ஒட்டியுள்ள சீன பகுதியிலெல்லாம் கண்டிப்பாக கடலோரம் இருக்கக்கூடாது, உள்ளே போயிடணும். கண்டிப்பாக 200 சென்டிமீட்டருக்கு மேலே 300 சென்டிமீட்டருக்கு மேலேயும் மழை பெய்யும் என்பதனால எவ்வளவு நாள்ல சென்டிமீட்டரு 2000 மில்லிமீட்டர்லேருந்து 3000 மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பெய்ய போகுதுன்னா அப்போ எவ்வளவு மழைன்னு பாருங்க. அப்போ என்ன செய்யணும், கீழ்த்தளத்திலிருந்து மேல் தளத்துக்கு தான் போகணும், கீழே லோயரில் இருக்கக்கூடாது. அடுத்தது காற்று பாதிப்பு, சாதாரண கட்டிடங்களில் இருக்கக்கூடாது, பக்கா வீட்டில் தான் இருக்கணும். ஆகவே இவையெல்லாம் முக்கியமாக உயர்ந்த மாடி கட்டிடங்களில் இருப்பது தான் ஹாங்காங்கிற்கு முன்னெச்சரிக்கையாக கருதப்படுகிறது. ஆக எல்லாவற்றிலும் அலையிலிருந்து பாதுகாத்தலுக்கும், காற்றிலிருந்து பாதுகாத்தலுக்கும், வெள்ளத்திலிருந்து பாதுகாத்தலுக்கும் உயரமான உறுதியான கட்டிடங்களே சிறந்தது என்று தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். தொடர்ந்து அறிவிக்கையை ஹாங்காங்கிற்கும் சீனாவிற்கும் வியட்நாமிற்கும் லாவோஸிற்கும் வழங்கி வருகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.